சரி, பார்த்து போயிட்டு வா.
தமிழே, மதன் வந்தா?
நான் இருக்கேன்ல, சமாளிச்சுக்கிறேன். அதுக்கா நானே ஒத்தையில போனாதான் சந்தேகம் வரும். மீனா குட்டி உன் கூட வரல, சமாளிச்சுக்கலாம், நீ போ.
நான் இதை எப்படியாவது கண்டுபிடிச்சே ஆகணும். உண்மையை கண்டுபிடிக்காம நான் வரமாட்டேன் தமிழே.
வெற்றி உனக்கு தான், நம்பிக்கையோட போ. அக்கா கண்டு புடிச்சிடலாம்க்கா. இப்பெல்லாம் நம்ம 5 நிமிஷம் எங்க நின்னாலே என்ன யாதுன்னு அலசி ஆராய்ஞ்சிருவோம். அந்த அளவுக்கு மனுஷங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அத்தை நமக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்காங்க. கண்டு புடிச்சிடலாம்க்கா.
அந்த நம்பிக்கையில தான் கிளம்புறேன்.
தங்க, அப்பா கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது, அப்படிதானே? சொல்ல மாட்டோம்மா. எங்கேயாவது கேட்டா வெளியில போனோம்னு சொல்லிடுவா. சத்தியமா தாத்தா பாட்டி வீட்டுக்கு போனோம்னு சொல்ல மாட்டோம். என்ன கிஷோரே? புரியுது, அம்மா அப்பா தானே பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்குறாங்க. அம்மாவே பொய் சொல்ல சொல்றேன்னு பாக்குறியா? இல்லம்மா, இது சில உண்மையில கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்க உதவுறீங்க, அவ்வளவுதான். அது எனக்கு தெரியுமே. என் தங்கம், என் ராசா, போயிட்டு வாயா. கவலைப்படாதீங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். இதுக்கு மேல என்னடி வேணும் உனக்கு? நான் அவனே பாத்துக்கிடுவானா.
சரி தமிழே, நான் பிள்ளைங்களை கூட்டிட்டு கிளம்புறேன். இன்னைக்கு மதனுக்கு 2 டியூட்டி. நைட்டு 10 மணிக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை அதுக்கு முன்னாடி வந்துட்டா எப்படியாவது சமாளிச்சிரு. ஸ்கூலுக்கு போயிருக்க எங்கேயாவது ஏதாவது ஒன்று சொல்லிடு.
நான் பாத்துக்கிறேன், நீ போ. அக்கா மீனா கிளம்பிட்டாளா? ஆஹா, அவ்வளவு தருணம் சதீஷ பார்க்க போயிருக்காங்க. என்ன சொல்றீங்க? விக்கிய பாளையங்கோட்டை ஜெயில போட்டாங்களாம். அங்க பாக்கணும்னா ஏதோ கையெழுத்து தேவைப்படுதான், அதை வாங்க போயிருக்காங்க. ஒருவேளை மதனனை அங்கச்சு பாத்துட்டாங்கன்னா?
தமிழே.
இல்ல, அவளுக்கு எல்லாமே தெரியும். நீ இன்னைக்கு அங்க போறது அவளுக்கு தெரியும். அதனால மதனை பார்க்க மாட்டா. சதீஷா ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்கா.
ஓ சரி சரி சரி.
அதெல்லாம் அவ சாமர்த்தியமா பாத்துக்கிட்டு வா. நீ கிளம்பு. நான் தேன்மொழி கூட்டிட்டு ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, போயிட்டு வரேன்.
அப்ப வீட்ல?
அத்தை மாமா தான் வீட்ல இருக்காங்க. அத்தை கிட்ட எல்லா விஷயமும் சொல்லிட்டேன். அத்தை நான் பாத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் தேன்மொழி கூட போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன்.
சரி தமிழே, பாத்துக்க. சரி, நாங்க கிளம்புறோம்.
தமிழே.
என்னங்க?
ஹோட்டலுக்கு கிளம்பிட்டேன், கிளம்புறேன்.
என்னங்க?
என்ன சொல்லு?
இங்க நடந்ததை பத்தி நீங்க எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
என்ன கேட்க சொல்ற? எல்லாமே தலைகீழா நடக்குது. என்ன என்ன கேட்க சொல்ற? எல்லாரும் நம்ம கிட்ட கேட்டா எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க போற வழியிலே போய்க்கிட வேண்டியதுதான்.
என்னங்க இப்படி பட்டும் படாம பேசிட்டு இருக்கீங்க?
என்ன செய்ய சொல்ற? நாளைக்கு இதே நிலைமை நமக்கு வராது என்ன நிச்சயம் இருக்கு? ஆனா ஒண்ணு, என் பயிரோட நான் எங்க வச்சு வளர்க்க மாட்டேன், அவ்வளவுதான்.
என்னங்க நம்ம பிள்ளை வந்து பிரிச்சு வச்சிட்டு இருக்கீங்க?
ஆமா, என் பிள்ளை நான் பிரிச்சுதான் பேசுவேன். என் பையில இங்க வரவே கூடாது. அவனை எங்க படிக்க வைக்கணும், எப்படி ஆளாக்கணும்னு எனக்கு தெரியும். மீறி நீ தலையிட்ட பாரு, இந்த தேவையில்லாத பிரச்சனைகள் என் பிள்ளைங்களுக்கு என்னைக்குமே வரக்கூடாது.
என்னங்க?
அவங்களை எப்படி பாதுகாக்கணும்னு எனக்கு தெரியும்.
என்ன அம்மாக்கு தெரிஞ்சதுன்னா?
என்னால முடியல தமிழ். அன்னக்கிளி புள்ள தானே அவன். அவன் எப்படி மாறி இருக்கான் பார்த்தல, உள்ளுக்குள்ளே இருந்து என் புள்ள நாளைக்கு இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டு வந்தா சத்தியமா நான் தாங்கிக்கிடவே மாட்டேன். என் புள்ள நேர்மையா நல்ல பையனா, நாளைக்கு அவனை நம்பி வரவனுக்கு உண்மையாவனா இருக்கணும். இதெல்லாம் பார்த்து வளர்ந்தா அவன் வாழ்க்கை என்னத்துக்கு ஆகுறது? அவன் எதிர்காலம் என்னத்துக்கு ஆகும்? நான் ஒண்ணு இந்த குடும்பத்துக்கு போகணும்னு சொல்லலையே, என் புள்ளைய நாங்க விட்டுதான் வளர்க்க மாட்டேன்னு சொல்றேன். இனிமேல் பிள்ளையில பாக்கணும் வைக்கணும் நீ போய் பாரு, அவன் அங்க வரக்கூடாது.
என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க?
என்ன அதிகமா பேச வைக்காத தமிழ், இவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். நீ வேற மாதிரி முடிவெடுத்தனா வருவேன், நான் வேற மாதிரி முடிவெடுக்க வேண்டியது வரும்.
இல்லங்க.
அப்புறம் என் மகளை எங்க அம்மா கிட்ட தான் விட்டு வளர்க்க போறேன்.
என்னங்க என்ன பேச்சு பேசுறீங்க? ஏதோ ஒருத்த தப்பு பண்ணிட்டாங்கக்காக எல்லாரும் அப்படியே தான் இருப்பாங்க.
நான் ஆசைப்பட்டு இங்க வாழ வந்ததுக்கு காரணம் ஒரு உண்மையான அன்பு, ஒற்றுமை, பாசம், நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே இந்த குடும்பத்துல இருக்குங்கிற நம்பிக்கையில தான். அத்தனையும் சொல்லி இங்க ஒருத்தன் ஆழ்மானத்தை பண்ணிட்டு இருந்திருக்கான். அவனை நான் கூடயே தான் வச்சிருந்திருக்கோம். நாளைக்கு நம்ம பிள்ளைகளும் இதே மாதிரி நல்ல பிள்ளை மாதிரி வெளியில இருந்துட்டு நாளைக்கு உள்ளுக்குள்ள வேற மாதிரி இருந்தா?
ஏங்க என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க?
நான் நடைமுறையை தான் சொல்லுவேன் தமிழே. அந்த விக்கி எடுத்துக்க, அவனை யாரும் நல்லவன்னு சொல்லணும் அவன் ஆசைப்படவே மாட்டான். அவன் தோற்றமும் சரி, அவன் நடவடிக்கையும் சரி, அவன் அப்படிதான் இருக்கும். அவன் யாருக்கும் நல்லவன்னு சொல்லவும் மாட்டான். அப்பேற்பட்டவனை நம்பலாம். ஆனா நான் இப்படிதான் அப்படிதானே சொல்லி இந்த கிஷோரு நம்மளை எப்படிலாம் ஏமாத்தி வச்சிருக்கான். நான் எவ்வளவு நல்லவன் நினைச்சேன் தெரியுமா? நேர்மையா இருக்கான், குடும்பத்துக்கு உண்மையா இருக்கான்னு இவ்வளவு பெருமையா இருந்தேன். அதான் சொல்றேன்ல, தன்னை கெட்டவன்னு சொல்றவனை கூட நம்பலாம். ஆனா தன்னை உத்தம புத்திரன்னு சொல்றான் பாரு, அவனை நம்பவே கூடாது.
ஏங்க அவனை பத்தி நான் சரியா ஒண்ணும் தெரியலங்க. அவன் ஏதோ பயப்படுறான், அது மட்டும் தான் தெரியுது. அவன் இன்னும் முழுசா நம்மகிட்ட எந்த உண்மையும் சொல்லல.
அப்பாவி பையலுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்திருக்கான். இவன் எப்படிப்பட்டவனா இருந்திருப்பான்? அந்த பொண்ணு தர இடத்துல நான்லாம் இருந்தேன்னு வச்சுக்க, என்னது கிஷோர் உசுரோட இருந்திருக்க மாட்டான்.
ஏங்க உங்களுக்கு இன்னும் நிறைய உண்மை தெரியாதுங்க.
என்ன சொல்ற?
அவன் அமைதிக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்குங்க. அவன் எதையோ கண்டுபிடிக்கிறதுக்கும் எதையோ தேடி வந்திருக்கான். அதனாலதான் இப்பேற்பட்ட பிரச்சனைகளை அவன் பெருசா எடுக்க மாட்டேங்கிறான். அவன் தேடல் வேற, அவன் நோக்கம் வேற. அதை நிறைவேறும் போது அவன் உண்மையான சீர்வம் தெரியுங்க.
என்ன சொல்லிட்டு இருக்க நீ தமிழே?
அவன் அடிபட்ட பாம்புங்க, வழியோட காத்துட்டு இருக்க மொத கொண்ட யானை, சந்தர்ப்பத்துக்காக பதுங்கி இருக்கிற சிறுத்தை. அதனாலதாங்க அவன் அமைதியா தெரியுதான்.
என்ன தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
அவன் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசா எடுக்கிறதுக்கு காரணமே அதான். அவன் நோக்கம் இதெல்லாம் இல்ல. எதையோ தேடுறான், எதையோ கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறான். அவன் பலம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அவன் வீரன். அவன் அடங்கி போறான்னா ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்குது, வலுவான காரணம் இருக்குது. அதனால டக்குன்னு எதையும் யூகிக்க முடியாதுங்க. கிஷோர் கெட்டவனும் அவன் நல்லவனும் சொல்லவும் முடியாது. காலம் தான் பதில் சொல்லணுங்க.
நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அவனை பத்தின கேள்வி எல்லாமே மர்மமா தான் இருக்குது. யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மம். எதெல்லாமோ முடிச்சு போட்டு பார்த்தோம், எது கூடயுமே அவன் கதை பொருந்த மாட்டேங்குது. பொண்ணு தர ஒரு புரியாத புதிர்.
அவன் ரொம்ப அப்பாவியா அமைதலான பையனா இருக்கான்.
அவன் இப்பவும் நல்லவனா இருக்க போய் தான் எதிரிக இன்னும் உசுரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்பவும் அவன் நல்லவன் தான்.
அதனாலதான் தீர விசாரிக்காம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு பொறுமையா இருக்கான்.
உனக்கு ஏதோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. என்ன?
எங்க நான் முழுசா இன்னும் எதுவுமே கண்டுபிடிக்கல. கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மம் தான் இந்த பொண்ணு தர. அதை அரைங்குறையுமா தெரிஞ்சுக்கிட்டு வேண்டாத வேலை பாக்குறதா இந்த விக்ரமும் கிஷோரும். இதுல கிஷோர் எப்படி இன்வால்வ் ஆனான்னு எனக்கு தெரியல.
விக்ரமன்னா யாரு?
அவனை யாருமே பார்த்தது இல்ல. பொண்ணுத்துறை நல்லவங்கதே இப்படிதாங்க நாங்க கண்டுபிடிச்சோம்.
எப்படி?
இந்த கிஷோரு பொண்ணுத்துறை அறிமுகமானோடனே நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்து எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வச்சான். நம்ம வீட்டுல உள்ளவங்களும் அந்த பையனை அந்த வீட்டுல ஒரு பையனாவே பார்க்க ஆரம்பிச்சோம். அதுக்கு எந்த தடையும் போடல இந்த கிஷோரு. நாங்க அவனை கூட பிறந்த தம்பியா கொண்டாட ஆரம்பிச்சோம். மீனா அதுக்கு ஒரு படி மேல போய் அவனை கூட சாதாரணமா போற வர அவன் ரூம்ல தங்கி இருக்க எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சான். அப்பெல்லாம் இந்த கிஷோர் எதுவுமே பண்ணல. அப்போ கிஷோருக்கு நல்லா தெரியும் பொண்ணுத்துறை ரொம்ப நேர்மையானவன், ஒழுக்கமானவன், நல்லவனே. அதான் நம்ம குடும்பத்தார்கள் பழகுறது அவன் தடை போடல.
சரி
ஆனா பொண்ணுத்துறை எதிரி, ஆனா Vikram friend, close friend. Close ஃப்ரெண்டுனா வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கணும் இல்லையா? ஆனா இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமா இப்படி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்குன்னே நமக்கு தெரியும். இதுல இருந்து தெரியல அவன் எவ்வளவு கெட்டவனா இருக்கணும்னு. இந்த கிஷோரு கொஞ்சம் சீரலவாதி, ஆதாயம் இல்லைன்னா எதையும் பண்ண மாட்டான். ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக தான் அவன்கிட்ட பழகிட்டு இருக்கான். எல்லாம் நினைக்கிற மாதிரி அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி காட்டிக்கிறான் அவன் தேவைக்காக. உண்மையிலே அவனுக்கு பிடிச்சிருந்தா, அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தா என்னத்துக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணுமே. ஒரு நாள் அறிமுகமான பொண்ணு தரையே நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்தவனுக்கு பல வருஷம் க்ளோஸ் ஃப்ரெண்டா, ஆனா வீட்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க மாட்டாராம். அப்ப அவன் லட்சணம் இவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இவன் ஆதாயத்துக்காக பழகிட்டு இருக்காங்க, சுயநலவாதி. இவனுக்கு அவனை வச்சு ஏதோ வேலை ஆக வேண்டியிருக்கு. சொல்ல முடியாது, அவனை வச்சே இந்த பதவிக்கு கூட இவன் வந்திருக்கலாம். இப்ப பிரச்சனை அது இல்லைங்க. சத்தியமா கிஷோருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தமும் இருக்காது. அந்த விக்ரமும் இவனும் சேர்ந்து ஏன் பொண்ணுத்துறைய பழி வாங்கணும்னு நினைக்கிறானுவே. அப்ப அந்த விக்ரமுக்கு பொண்ணுத்துறைய பத்தி சில ரகசியங்கள் தெரிஞ்சிருக்கு, அப்படிதானே?
சரி, இதே குழப்பமா இருக்கு. அந்த விக்ரம் யாரோ வந்து போட்டு நமக்கு என்ன? அதே எங்க இருக்குங்க எல்லாரும்?
என்னங்க பேசுறீங்க? பொண்ணுத்துறைக்கும் ஆதிராவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. இவன் பொண்ணுத்துறையை ஓச்சு கட்டாம போமாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான். அது மட்டும் இல்ல, கஜேந்திரன் நிலைமை நினைச்சு பாருங்க. ஒத்த புள்ளைய வச்சுக்கிட்டு அந்த புள்ளைய எப்படி கரையத்துவன்னு ஒவ்வொரு நாளும் கண்ணீர்ல நிக்கிறாரு. ஒரு தகப்பனின் கண்ணீருக்கு மட்டும் நம்ம ஆளாகவே கூடாது. இப்பதான் ஒரு நல்ல பையன் கிடைச்சிருக்கான், அவன்கிட்ட தான் பிள்ளை ஒப்படைச்சிட்டு நிம்மதியா கண்ண முடியலன்னு அவர் ஒவ்வொரு நாளும் நேர்ந்துகிட்டு இருக்காரு. இப்ப அந்த வாழ்க்கையும் தட்டி பறிச்சா அவர் நிலைமை என்னத்துக்காரு, ஆதிரா நிலைமை என்னத்துக்கு ஆவறது? ஒரு குடும்பத்தை அழிச்ச பாவம் நம்ம தலைமுறைக்கே வந்து சேரும். எத்தனை ஜென்மம் ஆனாலும் அந்த சாபத்தை வந்து தப்பிக்கவே முடியாது. அதுதாங்க எங்க கவலை. ஒருவேளை அந்த குடும்பம் அழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பழியும் பாவம் எங்க வந்து நிக்கும்?
நமக்குதான்.
இப்ப புரியுதா மீனா எதுக்கு ஓட்டமும் சாட்டமும் அலையறானே? அது இந்த கிஷோர் மரமண்டைக்கு புரிய மாட்டேங்குது. இத தேன்மொழி முத இருந்தே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கா.
என்ன சொல்ற?
அவளுக்கு பொண்ணுத்துறை மேல சின்ன சின்ன டவுட் வந்துகிட்டே இருந்திருக்கு. படிச்சவா யோசிச்சிருக்கா.
என்ன டவுட்?
டெல்லியில இருக்கும்போது இங்க ஏதாவது டிரான்ஸ்ஃபர் உனக்கு கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்க வாய்ப்பே இல்லைன்னு சொன்னா ஞாபகம் இருக்கா? தேன்மொழிக்கு எத்தனையோ பிரச்சனை வந்தது, அவனை பிரிஞ்சிருக்க முடியாம தவிச்சா, அழுது துடிச்சா. அப்ப கூட அவனால இங்க வர முடியல, ஞாபகம் இருக்கா?
ஆமா,
ஆனா திடீர்னு என்ன தூத்துக்குடியில போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்தானே, எப்படி?
டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும்.
குறுக்கோழிய பயன்படுத்தி தான் வந்திருக்கான். பொண்ணு தெரிய பலியாடாக்கிட்டு தான் இங்க வந்திருக்கான்.
என்ன சொல்ற?
தூத்துக்குடி கமிஷனர் ஆக வேண்டியது பொண்ணுத்தர. குறுக்கு புத்திய பயன்படுத்தி அவன் இருக்க வேண்டிய இடத்தை இவன் பிடிச்சிட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. இது என்னைக்குனாலும் நமக்கு ஆபத்தா வரும்னு தான் பொண்ணுத்தரைய போட்டு தள்ளுறதே பிளானா வச்சிருந்திருக்கான் இந்த கிஷோர். அதை தான் செஞ்ச மாட்டிக்குவோனே ஒரு அடியாளு, கையால தான் இந்த விக்ரமே.
கிஷோர் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? நல்ல படிப்பு திறமை எல்லாமே இருக்குதே.
இல்லைங்க, அவனுக்கு பயம், எங்க நம்ம தோத்து போயிடுவோமோங்கிற பயம். அது மட்டும் இல்ல, தான் செஞ்ச அத்தனையும் வெளியில வந்துருமோங்கிற பயம். அதனால பொண்ணு திரைக்கு வரவன் இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
சொல்றேன் கேளுங்க. மீனா எனக்கு சில தகவல்களை சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா மீனாவும் பாவம், அவளுக்கு எவ்வளவு முடியுமோ போராடிக்கிட்டு தான் இருக்கா கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனா அவ சொல்லும் போது சில பாயிண்ட் எனக்கு தோணுச்சுது. நான் நேரா வந்து தேன்மொழி கிட்ட விசாரிச்சேன். தேன்மொழி மத்த யாருக்கும் பயப்படுறாளே இல்லையோ, எனக்கு சத்தியமா பயப்படுவா. அதை எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு
என்ன பண்ண?
கொஞ்சம் மிரட்டி அவளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சேன். சொல்லலைன்னா அவ்வளவுதான்னு சொல்லி நான் மிரட்டினேன். அவ என் மிரட்டலுக்கு பயப்படல, மனசாட்சிக்கு பயந்து சில உண்மைகளை என்கிட்ட சொன்னான். அவங்க காதலர்கள் தானே மனம் விட்டு பேசியிருக்காங்க. அப்ப தன்னறிவு இல்லாம இந்த கிச நிறைய விஷயங்களை பேசியிருக்கான். பேசும்போதே அமைதியா கேட்டவளுக்கு தனியா இருக்கும்போது அதை யோசிக்க ஆரம்பிச்சிருக்கா.
என்ன பேசியிருக்கான்?
அதான் தூத்துக்குடி வரதுக்கு முன்னாடியே சில விஷயங்களை பேசியிருக்கான். நான் ஒரு காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது மட்டும் சக்சஸா முடிஞ்சிட்டுனா தூத்துக்குடிக்கு நான் வந்துருவேன்னு அப்பவே பேசியிருக்கான்.
சரி.
அதை பேசுறதுக்காம இவ பேப்பர் படிச்சிட்டு இருந்திருக்கா. அப்ப பேப்பர் என்ன போட்டிருக்குன்னா, தூத்துக்குடிக்கு புதுசா ஒரு கமிஷனர் வராரு, பொண்ணு துறைன்னு போட்டிருந்திருக்கு. இவளுக்கு சந்தேகம், போன் பண்ணி கேட்டிருக்கான், நீங்க தானே வருவீன்னு சொன்னீங்க, இப்ப வேற யாரோ வராங்களேன்னு. அது ஒரு வாரம்னா அடுத்த வாரம் செய்தி மாறிடும்னு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கான்.
அட பாவி.
அதே மாதிரி பொண்ணு தெரியும் 1000 கனவோட வந்திருக்கான். ஆனா அந்த சீட்ல உட்கார்ந்தது நம்ம கிஷோர். அதுக்குள்ள வேண்ட வேலையெல்லாம் பார்த்து கமிஷனர் சீட்ல கிஷோர் உட்கார்ந்துட்டான். கமிஷனர் சீட்ல தான் உட்கார போறோன்னு கனவோட வந்தவனுக்கு இந்த கபடி விளையாடுவாங்களே சின்ன பசங்க, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கற வேலையை கொடுத்திருக்கான். எவ்வளவு மட்டமா நடந்திருக்கான் பாத்தீங்களா?
ஐயோ.
அதையும் எந்த கௌரவமும் பார்க்காம ஒரு வருஷம் அந்த பையன் பார்த்திருக்காங்க. அப்புறம் மேலிடமா பார்த்துதான் அந்த ஸ்டேஷன்ல அவனை போட்டிருக்காங்க. எப்படிப்பட்ட கிஷோர் பாத்தீங்களா? இது அப்பவுமே தேன்மொழி கண்டுபிடிச்சிட்டாங்க. பாவம், அவளுக்கு வெளியில சொல்லக்கு தெரியல. அப்ப இந்த பொண்ணு அவளுக்கு யாருன்னு தெரியாது, பெருசா எடுத்துக்கல. அப்புறம் பொண்ணுத்திர பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் கிஷோரோட நடவடிக்கை நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. அப்ப இவனுடைய எல்லா பிரச்சனைக்கும் கிஷோர் தான் காரணம்னு மீனா கிட்ட போட்டு கொடுத்துட்டான்.
ஓ அப்படியா?
ஆமாங்க, அவன் ஒருத்தர் வச்சு இந்த வீட்டுல எல்லாரையும் நீங்க தப்பா நினைக்காதீங்க, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
அது சரிதான். இருந்தாலும் என் பசங்களை நான் இங்க விட்டு வளர்க்க மாட்டேன். இந்த ஒரு நாள் எனக்கு பெர்மிஷன் கொடுத்துரு தமிழ்.
ரொம்ப பயமா இருக்குதா?
என் பசங்க எனக்கு வேணும் தமிழ். என் உலகமே என் பயில்வதான். என் பொம்பளை பிள்ளைய கூட நீ வளர்த்துக்க. என் பயில்வல எனக்கு கொடுத்துரு தமிழ்.
என்னங்க?
என் பயில்க தான் எனக்கு உலகம். என் பயில்க கடைசி வரைக்கும் உண்மையும் நேர்மையுமா இருக்குன்னு ஆசைப்படுறேன். பிளீஸ் தமிழ்.
சரிங்க, உங்க விருப்பம்.
ரொம்ப thanks. எங்க என்ன புரிஞ்சுக்காம நடந்துக்க நினைச்சேன். Thank you Tamil.
இந்த காத்து உங்களை மாதிரி யாருங்க இருப்பா? இந்த வார்த்தை சொல்லதுக்கு நான் ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கணும். உங்க பிள்ளைய உங்க இஷ்டம் போல வளர்த்துக்கோங்க. டாமி அக்கா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா? ஏன் சொல்லு பாப்பா. சொல்ல. நான் மாமா கூட இன்னைக்கு வெளியில போறேன். எந்த மாமான்னு கேள கேள. எந்த மாமா கூட போறேன்னு கேள. நீ கேட்க மாட்ட, நான் சொல்லட்டா? நம்ம மாமா கூட தான் போறேன். மாமா கூட இருந்தா பாதுகாப்பா இருக்கலாம்ல. மாமா எனக்கு சந்தோஷமா வேலைக்கு போயிருக்காங்க. சாயங்காலம் வரும்போது நிறைய சஸ்பென்ஸ் இருக்குது.
எப்பவும் நான் உனக்கு பாதுகாப்பா தான் இருப்பேன். உன்னை எப்பவும் நான் பாதுகாத்துக்கிட்டு தான் இருப்பேன். இல்ல, நான் போய் சரணடைய போறது இல்ல. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன்னை பாதுகாக்கணும். அதை விட எனக்கு இந்த உலகத்துல எதுவுமே பெருசு இல்ல. நான் உன்னை பாதுகாப்பேன்.
மாமா வந்த உடனே நீ, நான், மாமா, தாத்தா எல்லாருமா சேர்ந்து வெளியில போலாம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நான் ஸ்பெஷலா சமைச்சிருக்கேன் தெரியுமா?
சரி, இதுக்கப்புறம் நான் இங்க இருந்து மாட்டிக்குவேன். உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருந்தது, அதான் பார்க்க வந்தேன். ஆனா இப்ப நான் எவ்வளவு சந்தோஷமா திரும்பி போறேன் தெரியுமா? ஆனா எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாள். நான் சாயங்காலம் வரலனா ஏமாந்து போகல. என்ன பண்ண என்ன பண்ண?
ஐயோ மருமகனே, கிளம்புங்க. வேண்டாம், இப்ப பார்க்க வேண்டாம். இங்க எந்த ஆபத்து, சீக்கிரம் கிளம்புங்க.
மாமா எனக்காக காத்துக்கிட்டு இருக்கா மாமா.
ஐயோ சரிங்க மாப்பிள்ள, நீங்க இங்க இருந்து கிளம்புங்க.
எப்படி மாமா காத்துட்டு இருக்கவள நான் எப்படி?
நீங்களே என் பிள்ளையும் நல்லா வாழணும். எனக்கு வேற வழி தெரியல. வாங்க மாப்பிள்ள.
எனக்கு கொஞ்ச நேரத்துல மாமா வந்துருவாங்க. அப்புறம் நீ, தாத்தா, நான் எல்லாரும் ஜாலியா இருக்கலாம்.
ஐயோ மாப்பிள்ள வேண்டாம். அவளுக்கு தெரிஞ்சாலும் இவன் மலர்ந்து எல்லாத்தையும் கறந்துருவானுவ. வேண்டாம், வாங்க போலாம்.
நான் இல்லாம இவளை யார் பாதுகாப்பா?
எப்போதும் என் பிள்ளைக்கு உங்க பாதுகாப்பு இருக்கும், எனக்கு தெரியும். உங்க பேருக்கு அவ பக்கத்துல யாரும் நெருங்க மாட்டாங்க. வாங்க மாப்பிள்ள, உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, என்னால தாங்க முடியாது.
மாமா
வாங்க ஐயா, வாங்க.
சரி.
என் பிள்ளை என்ன பண்ண போறான்னு தெரியலையே. இல்ல, என் மருமகனுக்கு நான் எதுவும் ஆக விட மாட்டேன். நான் எனக்கு தெரிஞ்ச வழியில போராடுவேன். என் பிள்ளை என் மருமகனும் சந்தோஷமா வாழணும். அதுக்கு என் உசுரே போனாலும் பரவாயில்ல, என் புள்ள வாழணும், என் புள்ள வாழணும். வாங்க மாப்பிள்ள.
சரிங்க மாமா, அவளை பார்க்கணும்னு இருந்தது, அதான் வந்தேன்.
சரி வாங்க. விக்க வெளியில கொண்டு வந்துட்டா அவன் பாதுகாப்பு கொடுத்துருவான். நீங்க வாங்க.
சரி, போயிட்டு வராதிரா. நிச்சயமா உன்னை பாதுகாப்பேன். எங்க இருந்தாலும் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன்.
உண்டான காயமின்றி தன்னாலே ஆறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என்னை தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே.
போயிட்டு வராதிரா, போயிட்டு வராதிரா.
இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, எல்லாரும் வந்துருவாங்க. சரி, அதுக்குள்ள மீனாத்த போன் பண்ணி சொல்லிடலாமா? ஏன்னா மீனாத்த தான் எனக்கு உசுரு, அவங்க கிட்ட சொன்னாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். டேய், நம்ம வீட்ல எல்லாரும் சண்டை போடுதாங்கடா. டேய், எல்லாத்துக்கும் காரணம் கிச சித்தப்பா வாண்டா. டேய், ஆமாடா, நான் கேட்டேன். என்னடா சொல்லுற? எல்லாத்துக்கும் காரணம் கிச சித்தப்பாவா? டேய், நாம அன்னைக்கு ஒரு நாள் இன்னொரு மாமாவை பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்களே அக்கா சடங்கு அன்னைக்கு. நான் கூட மாமான்னு கூப்பிட்டதுக்கு டேய் மாமாலாம் இல்லைன்னு சொன்னாங்களே. ஆமாடா. டேய், அது ரொம்ப கெட்ட மாமாடா. அத்தாடி, என்னடா சொல்லுத? ஆமாடா, அவங்களுக்கு நிறைய கெட்ட பழக்கம்லாம் இருக்குது. என்னடா சொல்லுத? ஆனா கிச சித்தப்பா அவங்க கூட தானே விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த கெட்ட மாமா இல்ல, சிகரெட் குடிச்சாங்கடா. ஆத்தாடி. பொண்ணு தர மாமா, விக்கி மாமா, தருண் மாமாலாம் குட்டு மாமா. ஆமாடா, தருண் மாமாலாம் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆனா அன்னைக்கு கிச்ச சித்தப்பா கூட இருந்தாலுக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு. ஆனா கிச்சப்பாக்கு அவங்க தான் புடிச்சிருக்கு பாத்தியா? சரி சரி, நீ வீட்ல யார்ட்டையும் சொல்லிடாத, நம்மள எல்லாரும் கேலி கேட்பாங்க. டேய் கூமுட்டைகளா, இதெல்லாம் கட்டாயமா சொல்லணும்டா. இங்க பாரு, தேவையில்லாம வீட்ல பிரச்சனை வரும். நீ வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு. அவங்க ஒண்ணும் சடங்கு வீட்டுக்கு வரல, அந்த பெட்டி கடையில தானே நின்னாங்க. டேய், அவ சொல்றது சரிதான்டா, இதெல்லாம் பாட்டிக்கிட்ட சொல்லணும். டீ கடையில நின்னாலும் சித்தப்பாவை அவங்க கூட தானே நின்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டா, அது எப்படி இருக்க முடியும்? நான் பாட்டிட்டு சொல்ல போறேன். வேண்டாம் அம்பதி, சொன்னா கேளு. போடா பயந்தாங்கொழி பயல, எதை சொல்லணுமோ அதை சொல்லணும், இல்ல பாட்டி அடிச்சு விடுவாங்க. பாட்டி என்ன சொல்லிருக்காங்க? எந்த விஷயத்தையும் மறைக்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. நான் அன்னைக்கு மறந்துட்டேன், இன்னைக்கு தான் எனக்கு ஞாபகம் வந்திருக்கு. நான் சொல்லாம இருப்பேனா? ஏற்கனவே இங்க பிரச்சனையா இருக்கு. இங்க பாரு, தேன்மொழி சித்தி அழுதுட்டு இருக்காங்க, கிச்சா சித்தப்பாவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அப்பா அம்மா பாட்டி எல்லாரும் டென்ஷனா இருக்காங்க, தாத்தா வேற ஏதோ வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருக்காங்க. இப்ப போய் நீ தேவையில்லாம சொல்லிட்டு இருக்காத. ஆமா அம்பரசி, தாத்தா வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவோம். போங்கடா நீங்களும் உங்க ஐடியாவும். தாத்தா வரதுக்குள்ள இங்க பெரிய பூகம்பமே வந்துரும். நான் இப்பவே பாட்டிட்டு சொல்ல போறேன். அந்த ரகசியத்தை சொல்லாத. டேய், அந்த ரகசியத்தை தான் நான் முதல்ல சொல்லுவேன். அது யாருன்னு நமக்கு தெரியல, அது சொல்லிடுவோம்.